அன்பார்ந்த நேயர்களே, அருபறிவியலும் ஆனந்த வாழும் என்ற இந்த நிகழ்ச்சி மூலம் நாம் நம் உடலில் உள்ள நோய்களை நாம் எவ்வாறு நாம் நமக்கு நாமே சரி செய்து கொள்வது என்பதை பற்றி பார்த்தோம். அதன் அடிப்படையில் இதற்கு முன் உள்ள எபிசோடில் இரண்டுக்கும் மேற்பட்ட சக்தி ஓட்டங்கள் ஒரு இடங்களில் குவிகின்ற இடத்தை நம்ம ஆற்றல் இணையங்கள் அப்படின்னு பார்த்தோம். அந்த மாதிரி ஆற்றல் இணையங்களில் ஆற்றல் தேக்கமோ தடையோ இல்லாமல் பார்த்தோம்னால் நாம் பல நோய் உபாதையிலிருந்து விடுபடலாம் அப்படின்றத ஒரு விஷயத்தை பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக இரண்டுக்கும் மேற்பட்ட சக்தி ஓட்டங்கள் ஒரு இடங்களில் நிலை கொள்கின்ற இடத்தை பார்த்தோம். அதை வந்து ஆற்றல் குவி மையங்கள் அப்படின்ற பேரில் பார்த்தோம். அந்த ஆற்றல் குவி மையங்களில் சக்தி தேக்கமோ தடையோ இல்லாமல் நம்ம பார்த்தோம்னால் பல நோய் உபாதைகளிலிருந்து விடுபடலாம் அப்படின்ற இதற்கு முன் உள்ள எபி எபிசோடில் நம்ம பார்த்தோம். இப்பொழுது என்ன அப்படின்னா, பல நோய்களுக்கு பிரதான காரணமாக இருக்கிறது நமது உடலில் இருக்கின்ற காரத்தன்மையும் அமிலத்தன்மையும் தான். காரத்தன்மையும் அமிலத்தையும் நம்ம எந்த அளவுக்கு சீராக பராமரிக்கிறோமோ அதை பொறுத்து நம்மளுடைய நோய்த்தன்மை இருக்குது, நமது ஆரோக்கியம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் அமிலத்தன்மை இதை அதிகரிக்கிற பொழுது நமது உடலில் டயபெட்டிக்லேருந்து ப்ரெஷர், அசிடிட்டிக், இது மாதிரியான ஸ்டொமக் அல்சர், இது மாதிரியான நோய்கள் என்பது வருகிறது. ஆமாம், காரத்தன்மை அதிகரி அதிகரிக்கிற போது க வாத நோய்களும், அதுக்கடுத்து மூட்டு வாதங்களும், கேன்சர், தசை வளர்ச்சிகள், இது மாதிரியான பல நோய்கள் என்பது உருவாகிறது. ஆகவே காரத்தன்மை அமிலத்தன்மை இதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போவது எது எது அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற உப்பு தான். ஆகவே அந்த உப்பு அந்த உப்புத்தன்மையை எவ்வாறு ப பராமரிப்பது, உப்பு தான் இது ரெண்டையுமே காரத்தையும் அமிலத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒன்றாக இருக்குது. அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பஃபர்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஆகவே காரம், அமிலம், ஆசிட், பேஸ் அண்ட் பஃபர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒன்றாக இருக்குது. இவை மூன்றையும் இயக்கக்கூடிய வர்ம ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ளே எங்கே இருக்குது, அதை எவ்வாறு இயக்குவது, அதை எவ்வாறு ஆற்றல் தேக்கமோ தடையோ இல்லாமல் பார்த்துக்கொள்வது, அதன் மூலமாக நாம் நோய் உபாயிலிருந்து எவ்வாறு விடுபடுவது என்பதை இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறோம். இது வந்து வலது கால், வலது கால் ரைட்டு, இது வந்து இடது கால் லெஃப்ட்டு. இப்போ இடது காலில் ஈஸியாக லொக்கேட் பண்ணிக்கலாம். என்னென்னா இந்த மூட்டோட ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, இதிலிருந்து இந்த கணுக்காலினுடைய உள்புற எலும்பு, அந்த கணுக்கால் உள்புற எலும்பு, இதுக்கும் இதுக்கும் சென்டர் மத்திய பகுதி எது அப்படின்னு சொன்னால் இந்த இடம். அதாவது இந்த டிபியா எலும்பு இந்த சொல்லலாம், அந்த எலும்பு ஒட்டத்தில் ஒட்டியபடி இருக்கின்ற இந்த இடம், இதுக்கும் அதுக்கும் பாதி தூரம் ஒன்று. ஈஸியாக லொக்கேட் பண்ணுறது எப்படின்னா இப்படி நாம் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக இந்த மத்திய பகுதியிலேருந்து இந்த இதுக்கும் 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 இடையில பாதி தூரம் எது அப்படின்னா இது. இப்படி தான் நீங்கள் இதுக்கான இடத்த வந்து தேர்வு பண்ணணும். இது எது அமிலத்தன்மை எது காரத்தன்மை என்பதை இப்பொழுது பார்க்கலாம். அதுக்கடுத்து வலது காலில் நேராக என்ன பண்ணால் இந்த ஜாயின், இது ஒரு கோடு, உள்புற கணுக்கால் இருக்கிறது இது ஒரு கோடு. இந்த ரெண்டுக்கும் இடையில சென்டர் மத்திய பகுதி அப்படின்னு சொன்னால் இந்த எலும்பு ஒட்டிய பகுதியிலிருந்து இது இது இதுக்கும் இதுக்கும் இடையில ஒரு சென்டர் எதுன்னா இந்த இடம். அதுக்கு அடுத்தபடியாக இதற்கும் இதற்கும் இடையில ஒரு மத்திய பகுதி எது அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால் இந்த நான்கு வர்ம புள்ளிகள் இருக்குது. இந்த வர்ம ஆற்றல் நிலை கொள்கின்ற நாலு இடங்கள். இந்த இது வந்து இடது கால். இடது காலில் இருக்கிற இந்த இடம் வந்து என்ன செய்யுது அப்படின்னா நம்ம உடலில் உள்ள அமிலத்தன்மையை பேலன்ஸ் பண்ணக்கூடிய, கண்ட்ரோல் பண்ண செய்யக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. அதே மாதிரி வலது காலில் உள்ள இந்த புள்ளி நம்ம உடலில் உள்ள பேஸ், அதாவது காரத்தன்மையை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு புள்ளியாக இருக்குது. இந்த ரெண்டு புள்ளிகளும் என்ன அப்படின்னா நம்ம உடலில் உள்ள உப்புத்தன்மை, அதாவது ஆசிட் பேஸ், அமிலத்தன்மை கூடுதலானாலும் காரத்தன்மை கூடுதலானாலும் இவை இரண்டுமே சரிசமமான நிலையில் பராமரிக்கக்கூடியது தான் இந்த ரெண்டு புள்ளிகளும். ஆகவே இந்த ரெண்டு புள்ளிகளும் இந்த நான்கு புள்ளிகளும் ஒட்டு ஒட்டுமொத்தமாக வலி இல்லாமல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல கார அமிலத்தன்மை சீராக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். கார அமிலத்தன்மை சீராக இருப்பதன் மூலமாக நம்ம பல நோய் உபாதையிலேருந்து விடுபடலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி அசிடிக் சம்பந்தமான பிரச்சனைகள், வாத நோய்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இவைகள் இல்லாமலே நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த ரெண்டு புள்ளிகளுடைய தன்மை, உப்புத்தன்மை பாதிப்புக்குள்ளாயிடுச்சு அப்படின்னா கல்லீரல் பாதிப்புக்குள்ளாகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ கல்லீரல் உப்புத்தன்மையை பராமரிக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து மாறுபடுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால் என்ன ஆகும்னா உப்பு நீர் சம்பந்தமான நோய்கள், கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே நாம் இந்த இடங்களில் எவ்வாறு நமக்கு நாமே ட்ரீட்மெண்ட் சிகிச்சை அளிப்பது, நமக்கு நாமே எவ்வாறு சிகிச்சை எடுத்துக்கொள்வது, அதன் மூலமாக நோய் உபாதையிலிருந்து எவ்வாறு நம்ம விடுபடுவது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். இப்போ இது வலது கால், ரைட் சைடு வலது கால். இந்த வலது காலில் நம்ம ஏற்கனவே மார்க் பண்ண மாதிரி இதை கிரீஸ், இந்த மூட்டோட ஜாயிண்ட்டுக்கும் இதுக்கும் இதுக்கு சென்டரில் இருக்கக்கூடிய பகுதி இது. இது வந்து பேஸ், அதாவது உப்புக்களை சமன் செய்யக்கூடிய முக்கியமான பாயிண்ட் ஆகும். அதுக்கடுத்து இதுக்கும் இதுக்கும் சென்டரில் இருக்கக்கூடியது இது வந்து கார காரத்தன்மையை இது வந்து சமன் செய்யக்கூடியதாக இருக்கும். இதில் எலும்பு, இந்த எலும்பை ஒட்டிய பகுதிகளில் இதில் என்ன பண்ணணும், இந்த மாதிரி அழுத்தம் நம்ம கொடுக்கணும். இது மாதிரி அழுத்தம் கொடுக்கும்போது லேசாக வலி இருக்கிற போதே நம்ம நிறுத்திடணும். நிறுத்தி இதை மிதமான அழுத்தம் கொடுத்து அப்படியே ஃபேர்ம் ப்ரெஷர், நிலையான அழுத்தம் கொடுத்தோம்னா சிறிது நேரத்துக்கு பிறகு வலியானது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குறைகிற பொழுது நம்ம என்ன இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடலாம். இதுதான் வந்து பெஸ்ட் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. சில சமயங்களை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் இது மாதிரி விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கலாம். ஆனால் இதை விட என்ன பண்ணணும், இந்த ஃபேர்ம் ப்ரெஷர், நிலையான அழுத்தம் கொடுப்பது சிறந்தது. லேசாக வலி இருக்கும்பொழுது நம்ம நிறுத்திடணும். இப்போ என்னென்னா இங்கே வலி இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த இவருடைய உடலில் காரத்தன்மை பேலன்ஸ் பண்ணுறதுல குறைபாடு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது அதுக்கு அடுத்தது காரத்தன்மை இதை கொடுத்தோடனே அதுக்கடுத்து இந்த காலுக்கு நம்ம ப்ரெஷர் கொடுக்கணும். எடுத்தோடனே இதை கொடுத்துட்ட பிறகு இதே மாதிரி இருக்க இந்த பகுதியில் இருக்க இது காரத்தன்மை, இதே மாதிரி இருக்கிற இந்த காலில் இருக்கிற அமிலத்தன்மைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த பிறகு தான் உப்புக்கள் சம்பந்தம் பண்ண இது மத்தியில் உள்ள புள்ளிகளுக்கும் இந்த புள்ளிக்கும் இந்த புள்ளிக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இப்போது நமக்கு நாமே எவ்வாறு ட்ரீட்மெண்ட் சிகிச்சை அளித்துக் கொள்வது என்பது இப்போ காமிப்போம். இப்போ இடது காலில் நம்ம முதல்ல கொடுப்போம். இடது காலில் இந்த பு புள்ளியானது நம்ம உடலில் உள்ள அமிலத்தன்மையை கண்ட்ரோல்ஸ் பண்ணக்கூடியது. ஆகவே இந்த உடலில் வலி இருந்தால் நம் அமிலத்தன்மை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை உடலில் பாதிப்புகள் இருக்குது என்பது பொருள். ஆகவே நாம் லேசாக அழுத்துற போது, லேசாக வலி இருக்கிற போதே நிறுத்திடணும். நிறுத்தி அப்படியே நிறுத்திடணும். அது ஃபேர்ம் ப்ரெஷர், நிலையான அழுத்தம். அதிலே அப்படியே நிறுத்திய பிறகு வலி சிறிது கொஞ்சம் கொஞ்சமாக அதுவாக தானாக குறையும். குறைஞ்ச பிறகு கொஞ்சம் மேலே எடுக்கணும், லே லேசாக எடுக்கணும். அதுக்கப்புறம் திரும்பவும் இன்னொரு முறை அழுத்துங்க. வலி லேசாக இருக்கும்பொழுது நிறுத்திடணும். அதுக்கு அதுவாக குறைஞ்ச பிறகு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். இது மாதிரி ரெண்டு அல்லது மூன்று முறை ஒரு ஒரு நாளைக்கு கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக வலது காலில் வலது காலில் இருக்கிற இந்த புள்ளி, இந்த இடங்களில் இருக்க வர்ம ஆற்றல் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்புல இருக்கிற காரத்தன்மையை ரெகுலேட் பண்ணக்கூடியது. நம்ம உடம்புக்குள்ள காரத்தன்மையை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளியாகும். அழுத்தம் கொடுங்க. நிறுத்தி வலி இருக்கும்போது அப்படியே நிறுத்திடணும். நிறுத்தின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வலி குறைஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்தணும். தளர்த்தி எடுக்கணும். எடுங்க. இது மாதிரி ரெண்டு அல்லது மூன்று முறை சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். இந்த காலில் இந்த இடத்துல வலி இருந்து வலது காலில் இருந்தது அப்படின்னா உடம்புல காரத்தன்மை சீர்கெட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். காரத்தன்மை சீர்கெட்டு இருப்பதால் அதனால் வாத நோய்கள், மூட்டு வாதங்கள், இது மாதிரியான பல நோய் உபாதைகள், தசை வளர்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகம். எடுங்க. அதற்கு அடுத்தபடியாக இப்போ வலது காலில் இருக்க கார அமிலத்தன்மை ட்ரீட்மெண்ட் கொடுத்த பிறகு தான் உ நம்ம உடம்பை உப்புத்தன்மையை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, கார அமிலத்தன்மையை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இந்த இந்த புள்ளி தான். இந்த புள்ளியை நம்ம ட்ரீட்மெண்ட் வலி இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள கார அமிலத்தன்மை சீரான அளவில் இருக்கும். ரெண்டு காலையிலையும் இருக்க கொடுக்க வேண்டும். ஒரு கால் இந்த இடத்துல வலி இருந்தால் நம்ம உடலில் கார அமிலத்தன்மை கெட்டு உடம்பு உடல் உடலில் உப்புத்தன்மையை சீரமைப்பதில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. உப்புக்கள் உடம்புக்குள்ளே சேருகிறது என்பது அர்த்தம். அதனால் உப்புக்கள் சேர்கிற போது நமக்கு உப்பு நீர் வருவதற்காகவும், கல்லீரல் பாதிப்பு உள்ளாகி அதுக்கப்புறம் சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கும், சிறுநீரக பழுதாகுவதற்கான வாய்ப்புகளும் இதில் இருக்குது. அது அதே போல் இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், ரத்த ஓட்டம் சம்பந்தமான, ரத்த அழுத்தம் சம்பந்தமான நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. இந்த இடத்துல வலி இல்லாமல் பார்த்தோம்னா நம்ம நோயற்ற ஆனந்த வாழ்வை பெறலாம் என்பது உறுதியானது. நமது உடலில் ஹைட்ரஜன் அயான் கான்சன்ட்ரேஷன், அதாவது பிஹெச் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிஹெச்சினுடைய அளவை பொறுத்து தான் ஹைட்ரஜன் அயன் கான்சன்ட்ரேஷன் இதனுடைய அளவை பொறுத்து தான் நம்ம உடல் கார அமிலத்தன்மை நிர்ணயிக்கப்படுகிறது. அதாவது ஏழு புள்ளி மூணு மூணுலேருந்து ஏழு புள்ளி நாலு நாலு வரையிலும் இருந்ததுன்னா அது வந்து கா கார அமிலத்தன்மை நம்ம உடம்புக்குள்ளே சீரான அளவில் பராமரிக்கப்படுகிறது அப்படின்னு பொருள். ஆகவே காரத்தன்மை ஏழு புள்ளி மூணு மூணுக்கு கீழே குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஹைட்ரஜன் அயனுடைய கான்சன்ட்ரேஷன் ரொம்ப குறைஞ்சி போச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களையுமே ஆளுமைப்படுத்துவதுன்னா ஹைட்ரஜன், கார்பன், ஆக்சிஜன், இது மூன்று தாங்க. இதை நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற இந்த இந்த ஷர்ட்டை பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே என்ன இருக்குது? ஹைட்ரஜன், கார்பன், ஆக்சிஜன், இதை தவிர வேறு எதுவும் கிடையாது. இந்த பேனாவோட இந்த பிளாஸ்டிக் மெட்டீரியல் இருக்குல்ல, இதில் ஹைட்ரஜன், கார்பன், ஆக்சிஜன், இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஒரு பேப்பர் இருக்குதுன்னா அதில் ஹைட்ரஜன், கார்பன், ஆக்சிஜன், இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம உடம்புக்குள்ளே ஹைட்ரஜன், கார்பன், ஆக்சிஜன் இது இல்லாமல் பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம் இது மாதிரியான நுண்ணூட்ட தாதுக்களும் கலந்துருக்குங்க. ஆகவே இந்த பொருட்களில் ஹைட்ரஜன் மட்டும்தான் கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கு மேலே ஆளுமைப்படுத்துது. ஆகவே ஹைட்ரஜன் அதனுடைய அயனுடைய கான்சன்ட்ரேஷன் சீரான அளவில் பராமரித்தால் மட்டுமே நான் கார அமிலத்தன்மை சீரான அளவில் இருக்கும். இதை நம்ம எப்படி சீரான அளவு கொண்டுட்டு வர்றது அப்படின்னா இயற்கையான உணவுகள் மூலமாக நம்ம கொண்டுட்டு வரலாம். ஆனால் இன்றைக்கி தாறுமாறான உணவு முறை பழக்க வழக்கங்களால் ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதுக்கப்புறம் அதிக மசாலாக்கள் கலந்த சில உணவு வகைகள், ப்ரொவிஷன் ஃபுட், பேக்கடு ஐட்டம், அப்போ ப்ரொவிஷன் அந்த பேக்கடு ஐட்டம் அது மாதிரியான உணவுகள், இதன் மூலமாக இந்த கார அமிலத்தன்மை சீர்கெட்டு நம்ம உடலானது விஷத்தன்மை அடையுது அப்படின்னு சொல்லலாம். அல்லது பல நோய்களுக்கு இதுவே காரணமாக அமையுதுன்னு சொல்லலாம். ஆகவே இது மாதிரியான இயற்கையான உணவு முறைகளில் நீங்கள் மேற்கொண்டு இந்த உடலுடைய கார அமிலத்தன்மையை அப்படி சீர்கெட்டாலும் நாம் எவ்வாறு சரி செய்து கொள்வது என்பதை உங்களுக்கு தெளிவாக விளை விளக்கியிருக்கிறோம். அதை நீங்கள் ச அந்த கார அமிலத்தன்மையை சீராக பராமரித்து நோயற்ற ஆனந்த வாழ்வை பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம்.